கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்திலையும் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு அதனுடைய பதினொன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார் என்று எழுதியிருக்கிறது. தேவன் எப்படிப்பட்டவர்களை உயர்த்துவார் தெரியுமா? கர்த்தருக்கு பயந்து அவர் கிருபைக்கு காத்திருக்கிறவர்களை தான் கர்த்தர் உயர்த்துவாராம். அப்போ இதை சொல்றேன்னா இன்னொரு வசனத்தை உங்களுக்கு காண்பிக்கிறேன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு அதனுடைய பத்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். அவர் குதிரையின் பலத்தில் விருப்பமாயிரார், வீரனுடைய கால்களில் பிரியப்படார் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். எல்லாவற்றிற்கும் கர்த்தரையே சார்ந்து இருக்கிறவனுக்கு ஒருபோதும் தோல்விகள் வராது. ஆண்டவர் குதிரையினுடைய கால்களில விருப்பப்பட மாட்டார். வீ ஓ வீரனுடைய கால்களில அவர் பிரியப்பட மாட்டார். அவருக்கு பயந்து அப்படின்னா நான் என்ன சொல்ற வரேன் தெரியுமா? உனக்கு திறமை இருக்கிறத விட அவர் கிருபையினால நீ இருந்தனா உன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு என்னை விட நிறைய பேர் திறமையில இருந்தாங்கங்க. என் கூட படித்தவங்க, என் கூட டிராவல் பண்ணவங்க, என்னை விட அழகானவங்க எல்லாம். ஆனால் இன்னைக்கு எல்லார விட நான் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நான் திறமையை நம்பாம அவர் கிருபையை நம்பினதுனால தான் என் வாழ்க்கை நல்லா இருக்குது. அதனால தான் உங்களை பார்த்து சொல்கிறேன், என்னால் முடியும், என்னால் முடியாதது எதுவும் இல்லைன்னு நீ சொன்னனா கிருபை உன்னை விட்டு போயிடும். எல்லாம் அவரால் முடியும் அப்படின்னு நீ நம்பினா அந்த கிருபை உன்னை வாழ வைக்கும். நம்ம ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி சொல்கிறேன். ஆண்டவர் கிருபையில இருக்கிறவர்களை உயர பண்ணுகிறீர் என்று எனக்கு தெரியும். அந்த வார்த்தை அப்படியே நிறைவேறட்டும், தடைகளை எல்லாம் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.